அனைவருக்கும் வணக்கம். நான் தமிழ்நாடு காவல்துறையில் முதல்நிலை பெண் காவலராக பணிபுரிந்து வருகிறேன். நான் ரெண்டு நாளாக போட்ட வீடியோவில் ஃபுல்லாமே T N U S R B S I exam date சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கோர்ட்டில் கேஸ் நடக்குது, அந்த கேஸ் வந்து ஒரு முடிவுக்கு வந்தால் தான் si exam date வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த கேஸை சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா ரெண்டே ரெண்டு விஷயந்தான். எக்ஸாம் ஓப்பன் கோட்டா, டிபார்ட்மெண்ட் கோட்டான்னு எப்படி வேணாலும் வச்சுக்கோங்க. ஆனால் வந்து ப்ரமோஷன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் ப்ரமோஷன் வந்து ரெண்டையும் சேர்த்து ஒரே சீனியாரிட்டி படி தான் கொடுக்கணும். டிபார்ட்மெண்ட் கோட்டாக்கும் ஓப்பன் கோட்டாக்கும் சேர்த்து. டிபார்ட்மெண்ட் கோட்டாக்காரவங்க கம்மியான மார்க் எடுத்திருந்தாலும் அவங்களுக்கு ப்ரமோஷன் முதல்ல கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் இந்த கேஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. எப்படி வேணாலும் எக்ஸாம் வைங்க, சீனியாரிட்டி வந்து ஒரே சீனியாரிட்டி தான் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான் கேஸ் நடந்துகிட்ருக்கு. இந்த கேஸினுடைய முடிவு வந்தால் தான் எக்ஸாம் டேட்டு எப்போ, யாருக்கு என்ன சிலபஸ் கேட்க போகிறாங்க அப்படின்றது ஒரு தெளிவான முடிவுக்கு வரும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் கோட்டா கேண்டிடேட்ஸ் பார்த்துக்குவோம். ஓப்பன் கோட்டா கேண்டிடேட்ஸ்க்கும் டிபார்ட்மெண்ட் கோட்டா கேண்டிடேட்ஸ்க்கும் காமனான ஒரே விஷயம் தமிழ் தகுதி தேர்வு, தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு. இதில் நீங்கள் பாஸ் ஆனால் தான் அடுத்து வந்து உங்களுடைய பேப்பரே வந்து அவங்க கரெக்ஷன் பண்ணுவாங்க. அது வந்து உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஓப்பன் கோட்டா கேண்டிடேட்ஸ்க்கு சிலபஸ் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இல்லவே இல்லை. ஜென்ரல் ப்ளஸ் சைக்காலஜி இதை தவிர்த்து வந்து உங்களுக்கு வந்து சிலபஸ் வந்து மாறுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. டிபார்ட்மெண்ட் கோட்டாவில் இருக்கவங்களுக்கு நம்ம வந்து லா படிப்போம், பிஎன்எஸ், பிஎன்எஸ்எஸ், பிஎன்ஏ இது எல்லாமே படிச்சிருப்போம். இது வந்து நமக்கு ஒரே எக்ஸாம் அப்படின்னா நமக்கு வந்து மேக்ஸிமம் அதில் லா கொஸ்டின்ஸ் கேட்க வந்து வாய்ப்புகள் இல்லை. இல்லை ரெண்டு எக்ஸாம் எழுதி சீனியாரிட்டி வந்து ஒரே சீனியாரிட்டி ஃபிக்ஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா நம்ம கண்டிப்பாக ரெண்டு எக்ஸாம் தான் எழுதணும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பிசி எக்ஸாமுக்கான கால்ஃபர் எப்போ வரும், நோட்டிஃபிகேஷன் எப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் இந்த சேனல் ஓப்பன் பண்ணதுக்கான நோக்கமும் அதுதான். பிசி எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன்லேருந்து லாஸ்ட்டு வரையும் எல்லா தகவல்களையும் நம்ம வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஓப்பன் பண்ணேன். பிசி எக்ஸாமுக்கு டென்த்து முடிச்சிருக்கணும். ஃபஸ்ட் ஆஃப் ஆல் டென்த்து நீங்கள் வந்து டுட்டோரியலில் படித்தாலும் சரி, கரெக்டாக ரெகுலரில் போய் ஸ்கூலில் படித்தாலும் சரி, நீங்கள் வந்து டென்த்து முடிச்சிருக்கணும். உங்களுக்கு ஏஜ் பார் ஆகாமல் இருக்கணும், ஹைட்டு கரெக்டாக இருக்கணும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஜெண்டர் யாராக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு ஹைட் மெஷர்மெண்ட் ரொம்பவே கரெக்டாக இருக்கணும். என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவைன்னு சொல்கிறேன். மார்க் லிஸ்ட், டிசி, பிஎஸ்டிஎம், ஏதாவது ஸ்போர்ட்ஸில் சி சர்டிஃபிகேட்டு அது மாதிரி ஏதாவது வச்சுருந்தீங்க ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட்னா இது இருந்தாவே போதும். ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டும் தேவைப்படும். நான் வந்து டுட்டோரியலில் படித்து தான் டென்த்து வந்து கம்ப்ளீட் பண்ணேன். நான் எங்கே போய் வந்து பிஎஸ்டிஎம் வாங்குறது அப்படின்னு நிறைய பேர் வந்து உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். அதுக்கு நான் வந்து உங்களுக்கு ஒரு தனியாக வீடியோ போடுறேன். நீங்களும் பிஎஸ்டிஎம் சர்டிஃபிகேட் வந்து வாங்கலாம். அடுத்து வந்து என்ன சிலபஸ் வந்து நம்ம கவர் பண்ணலாம், எது எது அந்த சிலபஸில் முக்கியமான கொஸ்டின்ஸ் அப்படின்ட்டு ரெகுலராக வந்து நான் உங்களுக்கு வீடியோ போட்டுகிட்டே இருக்கேன். ஏன்னா இப்போவே நம்ம நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு முன்னாடியே படிக்க ஆரம்பித்தாதான் உண்மையிலே நம்ம நல்ல மார்க் எடுத்து பாஸ் ஆக முடியும். இப்போ வந்து ட்ரைனிங் வந்து முடிய போகுது. ஆகஸ்ட்டில் இப்போ நடந்துகிட்ருக்க பேட்சுக்கான ட்ரைனிங் வந்து முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து அடுத்த பிசி எக்ஸாமுக்கான ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ எந்தெந்த ஏஜ் லிமிட்டு, யார் யாருக்கு என்ன ஏஜ் லிமிட்டுன்னு சொல்லி நம்ம பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஜென்ரல் கம்யூனிட்டி, ஓசி, ஓபிசி அந்த மாதிரி இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தி ஆறு வரையும் வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு பதினெட்டுலேருந்து இருபத்தாறு வயசுக்குள்ளே இருந்துச்சுன்னா நீங்கள் போலீஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து பிசி, எம்பிசி, பிசிஎம் முஸ்லீம்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து பதினெட்டு டு இருபத்தி எட்டு வரை வந்து அப்ளை பண்ணலாம். இப்போ நான் சொல்கிற ஏஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்கள் பெண்கள் அவங்க ரெண்டு பேர்த்துக்குமே வந்து இதே ஏஜ் தான். தனித்தனியாக வந்து உமன்ஸுக்கு தனியாக மென்னுக்கு தனியாக வந்து ஏஜெல்லாம் வந்து கிடையாது. ரெண்டு பேருக்கும் சேர்த்து இந்த ஏஜில் தான் வந்து அப்ளை பண்ணணும். அதுக்கு அடுத்து வந்து எஸ்சி, எஸ்டி, ட்ரைப்ஸு, அருந்ததியர் அவங்க எல்லாருமே வந்து முப்பத்தி ஒரு வயது வரையும் அப்ளை பண்ணலாம். பதினெட்டு வயது முதல் முப்பத்தி ஒரு வயது வரை உள்ள அனைவருமே போலீஸ் எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணலாம். நீங்கள் கண்டிப்பாக போலீஸ் ஆகணும்னு ஒரு ஆம்பிஷனோடு இருந்தீங்க அப்படின்னா ஃபுட் கண்ட்ரோல் இப்போலேருந்தே எடுத்துக்கோங்க. திடீர்னு வந்து நம்ம உடம்பு வந்து ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் ஆகாது, ஃபிசிக்கல் வந்து பண்ண முடியாது. அடுத்து வந்து திருநங்கைகள், டிரான்ஸ்ஜெண்டர், உங்களுக்கு வந்து முப்பத்தி ஒரு வயது தான். நீங்களும் வந்து முப்பத்தி ஒரு வயது வரையும் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக டென்த்து முடித்து இந்த ஏஜில் உள்ள எல்லாருமே அப்ளை பண்ணி டிபார்ட்மெண்ட்க்கு வாங்க. அடுத்து வந்து விடோயர்ஸ், அதாவது ஆதரவற்ற விதவைகள் யாராவது இருந்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு வயது வரையும் அப்ளை பண்ணலாம். கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். குழந்தைகளுக்காக, அவங்களுடைய எதிர்காலத்துக்காக, உங்களுடைய எதிர்காலத்துக்காக அப்ளை பண்ணுங்கள். யாரை நம்பி நம்ம வந்து இருக்க வேணாம். அதனால் வந்து நிறைய பேர் இப்போவே இருக்காங்க நம்மளுடைய கோட்டாவில் வந்தவங்க. கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச உதவி செய்கிறேன். கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். அடுத்து வந்து ex service man, ex service மேனில் வந்து நிறைய பேர் எழுதி கொடுத்துட்டு வந்திருப்பீங்க, இல்லை இது வேலை வந்து முடிச்சுட்டு வந்திருப்பீங்க. நீங்கள் எல்லாருமே வந்து கண்டிப்பாக வந்து அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு வந்து நாற்பத்தி ஏழு வயது வரையும் ஏஜ் லிமிட் உண்டு. இன்றைக்கி நான் கொடுத்த தகவல்கள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். ஏதாவது குறை நிறைகள் இருந்தால் கீழே கமெண்டில் சொல்லுங்கள், திருத்திக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இந்த ஏஜ் ரிலாக்ஸேஷன் பற்றி சொன்னேன் இல்லையா, அது வந்து எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு வரையும் உள்ளவங்க வந்து கரெக்டாக சொல்கிறேன் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து வந்து சிலபஸ், பிசி எக்ஸாமுக்கான சிலபஸ், அதை பற்றி நெக்ஸ்ட்டு வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.